புத்தாண்டு பலன்கள் சொல்லும் ஜோதிடர்கள் மற்றும் ஆர்வமுடன் கேட்கும் பிரபலங்களும். ரொம்ப சிம்பிளான எளிமையான கேள்விதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த ராசி உச்சத்துல இருக்கும் அப்படின்னா அது எந்த ராசி?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் துலாம் ராசி ரொம்ப உச்சத்தில் இருக்கும், டாப்பில் இருக்கும்.
டாப்ல இருக்கும். சரி, அடுத்து அடுத்து சொல்லுங்க.
கடகம், விருச்சிகம் மூணு டாப் லிஸ்ட்ல இவங்க வந்தே ஆவாங்க. இவங்களுக்குள்ளதான் ரேஸே, யார் முன்னாடி போவா யார் பின்னாடி போவான்னு.
நம்பர் பண்ணுங்க பாப்போம், எது நம்பர் ஒன்னு?
டாப் லிஸ்ட்ல மீனம் வந்துடும்.
டாப் லிஸ்ட் மீன்.
ஆமா.
நீ ஒரு ஆள் தான்மா இருக்க. சரி, ஓகே. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த ராசி பெஸ்ட்?
ரிஷபம், துலாம், மிதுனம். ஏன்னா ரிஷபத்துக்கு வந்து பதினொன்னுல சனி, ரெண்டுல குரு இருக்கு ஜூன் மாசம் வரைக்கும். ஸோ அது ஃபர்ஸ்ட் சிக்ஸ் மந்த் வந்து பீக்ல இருக்கும்.
ஓகே, உங்க கணிப்பு வந்து ரிஷபம், துலாம், மிதுனம்.
மிதுனம்.
ஓகே, வேற பெஸ்டா இருக்கக்கூடிய ராசி எது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பன்னெண்டு ராசியுமே பெஸ்டா இருக்க போகுது. ஏன்னா குரு சூப்பரா இருக்க போறாரு.
இது இதுதான், இது அவாய்ட் பண்ணிருக்கலாம்.
ஆக்சுவலி ஆனஸ்டா சொல்லணும்னா எல்லாரும் சொல்றாங்க ரிஷப ராசி சூப்பரா இருக்கும், மேஷ ராசி சூப்பரா இருக்கும், மகர ராசி ரொம்ப சூப்பரா இருக்கும்.
சிம்ம ராசி வரவே இல்லையே லிஸ்ட்ல. யார் சிம்ம ராசி? இந்த அவர்கிட்ட கொடுங்க.
நான் சிம்ம ராசி தாங்க ஐயா. யாரும் அந்த பேரே சொல்லலை, கொஞ்சம் வருத்தம் தான்.
அந்த வருத்தம்.
நீங்களும் சிம்மமா? ஆமா, நம்ம ஆமா ஆமா ஆமா.
நீங்களுமா? சிம்ம ராசி ஏன் இந்த லிஸ்ட்ல வரவே இல்லை?
ரொம்ப சிம்பிள் சார். சிம்ம ராசி வந்து இன்னும் ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு சரியான பாடம் படிக்க போறாங்க. அதாவது ஏற்கனவே ரெண்டரை வருஷம் மிகப்பெரிய பாடம் படிச்சுட்டாங்க. இந்த ரெண்டரை வருஷம் அவங்க இன்னும் பல விஷயங்களை கத்துக்க போறாங்க. அதனால அடுத்த வருஷம் தான் அவங்களுக்கு ரொம்ப பெஸ்டா இருக்கும் சார்.
இப்பவே பாதி பேருக்கு வயிற்றுல புளிய கரைக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
உண்மையான விஷயம் அதுதான். ஏன்னா சுப கிரகத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் விரயத்துக்கு வரார். அப்ப சுப விரயத்தை கொடுக்க போறாங்க. இடம் மாற்றங்கள் நடக்கும். அதே மாதிரி வந்து வீட்டில் ஏதாவது சுப காரியங்களை கண்டிப்பாக நடத்த வேண்டிய கட்டாயம், செலவு அதிகமாகும் இந்த வருஷத்தில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி பகவான் அஷ்டமத்தில் இருக்கிறதுனால எட்டாம் வீடு அவருடைய ஸ்தானப்படி எதிரி. அப்போ என்ன ஆகும்னா சில எதிரிகளை அவங்க இனம் கண்டுப்பாங்க. யாருக்கிட்ட போய் கையில் நிற்கக்கூடாதுன்னு நினச்சாங்களோ அவங்கள்ட்ட நிற்கிற மாதிரி வரும். அப்போ என்னன்னா நிற்க மாட்டேன்னு ஒரு பெரிய துணிச்சலோடு இருக்கணும். இந்த நேரத்தில் யாருக்கிட்டையும் உதவிக்கே போகக்கூடாது சிம்மராசிக்காரவங்க.
ஓகே, உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கேட்கலாம். அவர் சிம்மராசிக்கு போதுமான அளவுக்கு செஞ்சுட்டாப்ல. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கேட்கலாம்.
ஐயா சொன்னாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல செலவீனங்கள் அதிகமா இருக்குன்னு. வரவே வரலையா, அப்புறம் எங்கிருந்து செலவு பண்றது நாங்க சொல்லுங்க.
அம்மா, நீங்க வந்து நவம்பர் மாசம் பிறந்திருக்கீங்க இல்லையா?
ஆமாங்க.
நீங்க நவம்பர் மாசம் பிறந்திருக்கீங்கன்னா என்ன, நீங்க ஐப்பசியில பிறந்திருக்கீங்க.
ஆமாங்க.
நீங்க அது வந்து கண்டிப்பா ஒரு இடமாற்றத்தை பத்தி யோசிச்சிருப்பீங்கம்மா. அந்த இடமாற்றம் நடந்தே தீரும். அதே நேரம் அந்த இடமாற்றம் உங்களுக்கு சுப இடமாற்றமாக தான் இருக்கே தவிர விரயமான இடமாற்றம் இல்லை. உங்களுக்கு ஒரு ஸ்தானம் உருவாக்க போகுது. எனக்குன்னு ஒரு இடத்த உருவாக்க போகிறோம் சார், இது வரைக்கும் எனக்கு அந்த இடம் இல்லை அப்படின்னு கடவுளே உங்களுக்கு அந்த இடத்த கொடுக்க போறார்.
நன்றி.
இது நடந்தே தீரும், நிச்சயமா பலிக்கும்.
நன்றி நன்றி.
சரி, ஓகே. அவரோட முல்லை அவர்கிட்ட கொடுங்க. உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்கு? சிம்மமுக்கு அவர் சில விஷயம் சொன்னாரு.
ஆமாம், சுப செலவு தான் நடக்குனாரு. கல்யாணங்கிறது ஒரு சுப செலவு. எனக்கு கல்யாணம் ஆயிருச்சு.
ஃபீலிங்கா சொல்ற மாதிரி எனக்கு ஆயிடுச்சு.
இல்ல, ஆயிடுச்சு. அப்போ பசங்களாம் பிறந்துட்டாங்க. இப்போ என்ன சுப செலவு இந்த வருஷத்தில் இருக்கும் அப்படின்றதுக்கு தெரியணும்.
இல்லை, அதாவது
காது குத்து காது காது குத்தியாச்சு.
அது அவருக்கு ஆனா இது இது அவருக்கு எப்படி தெரியும்? நீங்களே சொல்லுங்க. உங்களுக்கு என்ன செலவு இருக்கு அவருக்கு எப்படி தெரியும்?
இல்லை இல்லை எப்பயும் எப்பயும்.